திருநாட்டின் இந்திய திருநாட்டின் வருங்கால தலைவர்களாகிய வருங்கால தலைவர்களாகிய மாணவர்களாகிய நாங்கள் நாங்கள் இந்த இந்த தேசத்தை தேசத்தை சுதந்திர போராட்ட வீரர்களான தியாகிகளை சுதந்திர போராட்ட வீரர்களான தியாகிகளை நன்றி உணர்வுடன் போற்றுகிறோம் நன்றி உணர்வுடன் சுதந்திரம் பெற்ற இந்த தேசத்தையும் சுதந்திரம் பெற்ற இந்த தேசத்தையும் மக்களையும் மக்களையும் பாதுகாக்கவும் உள்ள பொறுப்பை உணர்ந்து உள்ள பொறுப்பை உணர்ந்து நன்றாக படித்து முன்னேறு ஒழுக்க நெறிகளை ஒழுக்க வெறிகளை சீர்குலைக்கும் சீர்குலைக்கும் அது வீட்டுக்கும் வீட்டுக்கும் நாட்டுக்கும் உடல்நலத்தை கெடுக்கும் உடல்நலத்தை அது

நாங்கள் நாங்கள் உறுதி உறுதி உறுதியோம் செயல்படுவோம் செயல்படுவோம் என உறுதி உறுதியளிக்கிறோம் என உறுதி அளிக்கிறோம்